உடனே பெருமாள் வால்மீகி வந்து சொல்லும் பொழுது பிரம்மதேவன் வந்து எல்லாரையும் நீங்கள் பெருமாள் வந்து ராமனா அவதரிக்கக்கூடிய பட்சத்தில் தேவர்கள் எல்லாரும் வானராளாக போங்கோ அப்படின்னு நியமிக்கிறார்னு. ஆனால் கம்பன் சொல்லும் பொழுது பெருமாளே வந்து நியமிக்கிறார்னு கம்பர் அனுபவிக்கிறார். வானுளோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடிதடத்தினும் வானுளோர் அனைவரும் வானரங்களாய் காணினும் வரையினும் கடிதடத்தினும் சேனையினோடு சென்று அவதரித்திடுமில் என ஆனன மலர்ந்தனன் அருளில் ஆழியான். ஆனன மலர்ந்தனன் அருளின் ஆழியான். ஆனன மலர்ந்தனன் அருளின் ஆழியான். ஆழியான்னா யாரு? பெருமாள் தானே. பெருமாள் தான் ஆணை பிறப்பிக்கிறார்னு கம்பன் அனுபவிக்கிறார். அதனால தான் பெருமாளே என்ன சொல்றாருன்னா, எல்லாருமே வாங்கோ, அவாவா தர்மத்தை பண்ணுங்கோ அப்படின்னு அவதாரம் பண்ணுங்க. அவதாரம் பண்ணி எல்லாம் பூலோகத்தில் பிறவி எடுங்கோ, நானே எங்கள் ராமனா போக போகிறேன், எல்லாரையும் ரட்சிக்கிறதுக்காக போக போகிறேன்னு பெருமாள் முடிவு பண்ணிட்டாராம். அவதாரம் செய்திடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே, நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே, நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே. எல்லாருமே நீங்க அவதாரம் பண்ணணும்னு அருணாச்சல கவிராயருடைய பாட்டு. அவதாரம் செய்திடுவீரே, நீங்கள் அரக்க பயத்தெல்லாம் விட்டுருங்கோ, பெருமாளே அவதரிக்க போற.